வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கு இன்னொரு கொஞ்ச நேரத்தில் வந்து செந்தில் பாலாஜிக்கு தீர்ப்பு சொல்கிறாங்க. தீர்ப்பு எப்படி இருக்கும் ஏதா இருக்கும் அப்படின்னு யாருமே நினைக்க முடியாது. ஏன்னா ஓரளவுக்கு எல்லாம் முடிவானது, ஜாமீன் கொடுத்துருவாங்க. இன்றைக்கி ஒரு வேளை ஜாமீன் மறுத்தாங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு பெரிய கேள்வி என்னங்க, மணிஷ் சிசோடியாவிலேருந்து, சஞ்சய் சிங்லேருந்து, நம்ம ஹேமந்த் சோரன்லேருந்து, கெஜ்ரிவால்லேருந்து எல்லாருக்கும் பிணை கொடுத்துட்டாங்க, இவருக்கு ஏன் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கேட்கும். அந்த சூழ்நிலை வராதுங்கிற மாதிரி தான் டெல்லி தகவல் சொல்லுது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், முதலமைச்சர் அவர்கள் டெல்லி போகும்போது கபில் சிபலை பார்க்க போகிறாருன்னு. நம்ம வெள்ளிக்கிழமை இந்த தீர்ப்பு வெளியாகும் நம்ம பழைய பதிவிலேயே சொல்லியிருந்தோம். எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வார இறுதியில் கண்டிப்பாக வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருவோம். ஏன்னா நிறைய பேர் வந்து என்னங்க நீங்கள் பாட்டுக்கு எப்போ பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் எப்போங்க ஜாமீனில் வருவார்? நீங்கள் அதை உறுதிப்படுத்துறதுக்கு நம்ம பழைய பதிவு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம தெளிவாகவே சொல்லியிருந்தோம் இந்த வார இறுதி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நமக்கே ஒரு படபடப்பு தான், என்னங்க நம்ம சொல்லிட்டோம், கரெக்டாக சொல்லிட்டோம் இருக்குமா அப்படின்ட்டு. இப்போ இன்றைக்கே அது அந்த உறுதி ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி சொல்லிடுவாங்க. இப்போ அடுத்த கட்டமாக என்ன நடக்க, முதலமைச்சர் கரெக்டாக டெல்லி போகும்போது, ஏன்னா அவர் இங்கே இருந்தால் சிறையிலேருந்து வந்தவுடனே ஸ்டாலினை சந்திப்பார், அது நிறைய நடக்கும். ஏன்னா சந்தி சந்திப்பார். அப்புறம் வந்து உடனே உடனே அமைச்சரவை, ஏற்கனவே முதலமைச்சர் போய் இன்றைக்கி போய் டெல்லியில் போய் பிரதமர்கிட்ட பேசி மெட்ரோ மெட்ரோவுக்கு ஒதுக்க மாட்டாருன்னு வச்சுக்கோங்க, சும்மா பார்க்குறது. அதுவும் இல்லாமல் சோனியா காந்தி, rahulgandhi, கூட்டணி கட்சி தலைவர் எல்லாத்தையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்த உடனே கண்டிப்பாக அமைச்சரவை மாற்றம் வந்துட்டாருன்னா அமைச்சரவை மாற்றம் அது உறுதி, நம்மளே சொல்கிறோம். ஏன்னா எல்லாமே அது அந்த ஒன்றுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். அவர் வந்தாருன்னா உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவார், இவருக்கு அதே போர்ட்ஃபோலியோ கொடுப்பாங்க. அதையும் தாண்டி ஏற்கனவே ஆளுநர் ரவி அவர்கள் அங்கே சட்ட வல்லுநர்களோட ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்கார். ஒருவேளை கெஜ்ரிவால் மாதிரி சட்டசபைக்குள்ளே போகக்கூடாது, கோ கோப்புகளை கையெழுத்து போடாதுன்னு சொன்னால் பதவி பிரமாணம் செய்து வைக்க நான் வந்து தயங்கலாமா, இல்லை நான் வந்து எங்கேயாவது போகலாமா அப்படின்னு கேட்டுட்ருக்காரு. எல்லா சட்ட நிபுணர்களும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, முதலமைச்சர் நினச்சா ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் சிறையில் இருக்கும்போதே அமைச்சராக இருந்தார், அப்புறம் வெளியில் வரும்போது ஏன் அமைச்சராக இருக்கக்கூடாது? அதனால் அந்த வாதம் ஒத்து வராது. நம்ம ரொம்ப அழுத்தமாக புரியுதுன்னா திமுக என்ன நினைக்குது, வரக்கூடிய ச நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் செந்தில் பாலாஜி இருக்கணும். தொடர்ந்து நம்ம நிறையா பதிவில் சொல்லிட்டோம், செந்தில் பாலாஜி மாதிரி மற்றவங்க இல்லைன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஒரு குணம் இருக்கும். நேரு ஒரு மாதிரி பண்ணுவார், துரைமுருகன் ஒரு பண்ணுவார். இன்றைக்கி செந்தில் பாலாஜி அந்த இடத்துல இருக்கார். இன்னைக்கு இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் உதயநிதிலாம் செந்தில் பாலாஜி வந்தால் அவரை முதலிடத்தில் ஏற்கனவே வச்ச மாதிரி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நிறைய பேர் கலக்கத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா ரெண்டு மூணு அமைச்சருடைய பதவி பறிக்கப்படுகிறது. ஏன்னா ரெண்டு மூணு பேர்ட்டிருந்து பதவி எடுத்து அதை உதயநிதிக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பொறுப்பாக கொடுக்கணும். ஏன்னா துணை முதல்வர் ஆகிறாரு. அதையும் தாண்டி ஏற்கனவே இருந்த மின்சாரமும் இதையும் இவருக்கு தூக்கி கொடுக்கணும். அப்போ நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இதெல்லாம் ஏற்கனவே பண்ணிட்டாங்களாம். உங்களுக்கு எனக்குமே தெரியும் போது சிஎம்க்கு தெரியாதான்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பதவி பிற இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். இவ்வளவு நாள் சொல்லாத முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, ஏமாற்றம் இருக்காது அப்படின்னா என்ன அர்த்தம்? இவ்வளோ நாள் ஏன் அதை சொல்லலை? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசும்போது ஸ்டாலின் என்ன சொன்னார்? இல்லை இல்லை அப்படி எனக்கு தகவல் வரலையே அமைச்சரவை பற்றினார். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி உதயநிதி துணை முதல்வர் வர்றாரு, பதினெட்டாம் தேதின்னு அறிவிக்கலைன்னாங்க. அப்பயும் நம்ம சொல்லுவோம் அதெல்லாம் இல்லைங்க, வேற ஏதோ ஓடிட்டு இருக்குது, செந்தில் பாலாஜி வராமல் பண்ண மாட்டாங்க. சட்ட ரீதியாக தடை எதுவும் இரு இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில். அதனால் செந்தில் பாலாஜி தரப்பு இப்போ டெல்லிக்கு போயிட்டாங்களாம். நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி நாளைக்கில் வந்து அநேகமாக ப பத்திரிகையில் இன்றைக்கி சாயங்காலமே வெற்றி நாயகனே வருக அது இதுன்னு விளம்பரங்கள்லாம் பட்டை கிளப்பும் பட்டாசுகள். என்னென்னா இன்றைக்கி செந்தில் பாலாஜி தரப்பு ஏன் உற்சாகம்னா ஒன்றரை வருஷம் பதவி இல்லைன்னா அந்த கொடுமை என்னங்கிறது அங்கே தெரியும். அவர் ஆதரவாளர்கள் பெரும்பாலும் புறக்கணிக்கிறாங்க. இன்னொன்று, இவர் இல்லைன்ட்டு இவர் போட்ட மாவட்ட செயலாளர் கூட சரியாக வேலை பார்க்க மாட்டுறாங்க. இவர் உள்ளே இருந்ததுனால அந்த மீனா ஜெயக்குமார் அரவக்குறிச்சியில் கோயம்புத்தூரில் இவர் யார் யாரை வந்து அந்த அம்மாவை வந்து கட்சியில் வந்து பொறுப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாரோ இன்றைக்கி அவங்களுக்கு ஏவா வேலு அவர்கள் அமைச்சர் வந்து பதவி வாங்கி கொடுக்குறாரு. சொந்த க கட்சியிலேயே அவருக்கு இப்போ செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்ருக்கு. முதலமைச்சர் முதலமைச்சர் குடும்பம் நம்பிக்கை வச்சதுனால செந்தில் பாலாஜி இருக்கார். இன்னொன்று, இடி இவ்வளோ பெரிய விஷயம் நீ வந்து ஒத்துக்கோ, இல்லைன்னா சிறையிலேயே இருப்ப, இல்லைன்னா bjp க்கு சப்போர்ட் பண்ணு. அதையும் மீறி இந்த அளவுக்கு ஒரு உறுதியை வந்து அது வந்து அவர் என்ன எனக்கு நோ நோ பெயின் நோ கெயின்கிறார். அந்த மாதிரி நம்ம தொடர்ந்து செந்தில் பாலாஜி நல்லவரா கெட்டவரா நீங்கள் நம்ம பேசலை, அவர் திமுகவுக்கு லாயலாக இருக்கார் அப்படின்னு திமுக நினைக்குது. பரவாயில்லப்பா, நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆனாலும் பரவாயில்லப்பா இருக்கும், ஆப்ரேஷன் பண்ணி எதுனாலும் நீங்கள் அவருடைய நிலைமையில் யோசனை பண்ணி தான் சாயங்காலம் காலையில் ஆறு மணிக்கு திறந்து விடுவாங்க, சாயங்காலம் ஆறு மணிக்கு அடைச்சிருவாங்க. நீங்கள் அமைச்சராக கூட அமைச்சராக இருந்தாலும் இதான் நிலவரம். சிறை சிறை தானே. ஒன்றரை வருஷம் அப்படிங்கிறது யாராக இருக்கட்டும், அவர் எவ்வளோ தப்பு பண்ணாலும் ஒன்றரை வருஷங்கிறது பெரிய பீரியட். ஒன்றா அவரை சிறையில் போடுங்க தப்பு பண்ணாருன்னு, இல்லைன்னா வெளியில் விடுங்க, அவ்வளோதான் நம்மளுடைய எண்ணம். தனி மனிதனுடைய உரிமையை பற்றி பேசக்கூடிய நம்ம எல்லாருமே, என்கவுண்டரை பற்றி கவலைப்படக்கூடிய நம்ம எல்லாருமே, யார் மேலே குண்டாஸ் போட்டாலும் தப்பு தப்பு தாங்கிறோம். அதில் நம்ம மாற்று கருத்துலாம் இல்லை. இப்போ சவுக்கு சங்கர் மேலே குண்டாஸ் போட்டிருக்காங்க, அதுவும் தப்பு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா விடுதலை பண்ணிட்டாங்கன்னு நீதிமன்றம் என்ன பண்ணுவீங்க? ஒருவரை ரொம்ப நாளாக அடக்கி வைக்க முடியாதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஆயிரம் கருத்து வேறுபட்டிருக்கலாம், திமுகவை டேமேஜ் பண்ணுறது சில பேர் ரொம்ப மோசமாக டேமேஜ் பண்ணுறா இருக்கலாம். அவரை கொள்கை ரீதியாக அடுக்கணுமே ஒழிய சிறை வைக்கிறதுங்கிறது சரியா? அந்த தனிப்பட்ட நபர் மேலேயும் நமக்கு ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும் போது முக்கியம். சிஎம் அங்கே போயிட்டார், அதனால் இன்றைக்கி விடுதலையானதுக்கு பிறகு அநேகமாக வந்ததுக்கப்புறம் உடனே பதவி பெற மாட்டிருக்கும், ஒரே உற்சாகமாக இருக்காங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி பெருசாக சட்ட சிக்கல் வராது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன் என்னென்னா செந்தில் பாலாஜி தரப்புக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்படியே சட்ட சிக்கல் வந்தாலும் இல்லை நீங்கள் கையெழுத்து போடக்கூடாது, இல்லை செக்ரட்டரியேட் போகக்கூடாது, இப்படி கட்டுப்பாடுகள் வந்தாலும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி முதல்வர் அவரை அமைச்சராக்க போகிறார், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்புறம் என்ன வேற என்ன கவலை வேணும்னு நினைக்கிறாங்க. அந்த சட்ட சிக்கலையும் எப்படி உடைக்கணுங்கிற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கோப்புகளில் கையெழுத்து இடலாம் அப்படிங்கிற இட இடக்கூடாது அப்படிங்கிறது இவருக்கு பொருந்தாதுங்கிறாங்க. ஏன்னா அது சிஎம் ரேஞ்சில் வந்து ஆர்டர் போடுறவங்களுக்கு தாங்க பொருந்தும். அதுவும் ஒரு சட்ட சிக்கலில் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.